அப்படின்னா நெதன்யாகுவும் நெதர்லாந்து நாட்டுக்கு வர்ற பட்சத்தில் அவர் அங்கே கைது செய்யப்படுவார் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். ஒரு ஜனநாயக அரசு எப்படி வேணாலும் மக்களை கொல்லலாம் அப்படின்றதும் அவங்க கொடுக்குற சிக்னல். இன்னொன்று, பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜார்ஜ் க்ளூனியோட மனைவியும் மனித உரிமை வழக்கறிஞருமான அமால் க்ளூனி அவங்க கூட வந்து இந்த நெத்தன்யாகு வழக்கை விசாரித்த குழுவில் இருந்த ஒரு முக்கியமான நபர்களில் ஒருத்தர். மலை போல் ஆதாரங்கள் கொட்டி கிடக்கிறத எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து தான் இழுத்து வளைச்சி ஆடுற ஒரு கேமாக தான் இன்றைக்கி வரைக்குமே எல்லா மேற்கு நாடுகளும் கையாண்டிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி. வழக்கமாக எல்லா தப்புகளையும் செஞ்சுட்டு இந்த வார்த்தைக்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சிருக்கிற ஜியானிஸ்ட் யூதர்களை ஆனால் இஸ்ரேல் விஷயத்தில் இவர் சறுக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேலோட கருத்தியல் அடித்தளமாக இருக்கிற அந்த ஜியானிசம், பிரிவினை, ஆதிக்கம் செலுத்துறது, இனவெறி, இதில் எல்லாம் ஆழமாக வேரூன்றி இருக்கிற ஒரு மோசமான மனித குலத்துக்கு எதிரான அமைப்பாக ஐசிசின்னு சொல்லப்படுற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலையும் அதுக்கு ஆதரவு தர்ற எல்லா அதிகார மையத்தையும் ஒரு உலுக்கு உலுக்கி நியாயத்தின் பக்கமாக நின்ன மனிதர்கள் எல்லோருக்குமே அவங்க வயிற்றுல பால் வார்க்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. காசாவில் நடந்து வர்ற போரில் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், அப்புறம் போர்க்குற்றங்கள் இதிலெல்லாம் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அப்புறம் அவரோட முன்னாள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த யோவ் கலண்ட் இந்த ரெண்டு பேருக்குமே கைது வார வாரண்ட்டை ஐசிசி பிறப்பித்துள்ளது. அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இவங்க ரெண்டு பேரையுமே போர் குற்றவாளிகள்னு தெளிவாக தீர்ப்பு சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் நெத்தன்யாகு உண்மையிலேயே நீதியை எதிர்கொள்வாரா, இல்லைன்னா புவிசார் அரசியல் கூட்டணிகள் காரணமாகவும் இஸ்ரேலுக்கு இருக்கிற சர்வதேச மேற்கு நண்பர்களால் அவர் சுதந்திரமாக நடமாடுவாரா? இந்த தீர்ப்புக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் எழுந்த குரல்களை பற்றியும் அது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்தாது அப்படி அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் கணேஷ் அருணாடன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Mr Ulagam, புவிசார் அரசியலை ஜியோ பொலிட்டிக்ஸை ஆழமாக அலசுகிற முதல் தமிழ் சேனல். ஐசிசியோட தீர்ப்பு இது ஒரு வரலாற்று தீர்ப்புன்னு சொல்லலாமா, இல்லைன்னா இது ஒரு தவறான தீர்ப்பா? பதிமூணு மாதங்களுக்கு மேலாக காசாவில் போர் நடந்துட்டு வருது. இது நாம் இப்போ வாழ்ந்துட்டு வர சமகாலத்தில் ரொம்பவும் ஆவணப்படுத்தப்பட்ட போர் அப்படின்னும் ரொம்பவும் ஆவணப்படுத்தப்பட்ட இனப்படுகொலைகளில் ஒன்று அப்படின்னும் பலரும் சொல்கிறாங்க. மலை போல் ஆதாரங்கள் கொட்டி கிடக்கிறத எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போர்க்குற்றங்களும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் கண்டிப்பாக காசாவில் நடந்திருக்கு அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. இந்த தீர்ப்புக்கு எதிராக நெத்தன்யாகு என்ன சொல்கிறார் அப்படின்னா, a moral outrage of historic proportions, அதாவது வரலாற்று ரீதியாக இது ஒரு மோசமான சீற்றம். ஆமாம், எந்த காலத்தில் தான் திருடன் தான் திருடினதை ஒப்புக்கிட்டு இருக்கான்.
கைது வாரண்ட்டை யூத எதிர்ப்பு, அதாவது ஆன்டி செமிட்டிக்னு சொல்லி கூட விமர்சனம் செஞ்சார். வழக்கமாக எல்லா தப்புகளையும் செஞ்சுட்டு இந்த வார்த்தைக்கு பின்னாடி ஓடி ஒளிஞ்சிருக்கிற ஜியானிஸ்ட் யூதர்களை என்னோட பழைய இன்னொரு வீடியோவில் தோலுரித்து காட்டியிருப்பேன், முடிஞ்சால் அதை போய் பாருங்கள். ஐசிசியோட நடவடிக்கைகள் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் மேலே நடத்தப்படுற ஒரு மோசமான அரசியல் தாக்குதல் அப்படின்னு சொன்னார். அதாவது இஸ்ரேல் மட்டும்தான் அந்த பிராந்தியத்திலேயே ஒரு ஜனநாயக அரசு அப்படின்னும், ஒரு ஜனநாயக அரசு எப்படி வேணாலும் மக்களை கொல்லலாம் அப்படின்றதும் அவங்க கொடுக்குற சிக்னல். இந்த பொய்யை தான் மேற்கு நாடுகள் திரும்ப திரும்ப நமக்கு எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இதுதான் நம்ம மண்டைக்குள்ளே பல வருஷமாக ஏற்றிக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு தான் அவங்களுடைய ஊடகங்களை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இஸ்ரேலோட இந்த வாதம் கண்டிப்பாக நம்மளை எல்லாம் திசை திருப்புவது அப்படின்றது தான் அப்படின்றத நம்ம வந்து இங்கே புரிஞ்சுக்கணும். சரி, இந்த ஐசிசியோட தீர்ப்புக்கு உலக நாடுகளில் என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஐசிசியோட தீர்ப்புக்கு உலக நாடுகளுடன் ரியாக்ஷன் பலவும் பலவிதமாக இருந்துச்சு. பாரம்பரியமாக இஸ்ரேல் என்ன செஞ்சாலும் கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிற மேற்கு நாடுகள் மத்தியில் ஒரு விரிசலை இப்போ பார்க்க முடியுது. இங்கே தான் சில ட்விஸ்ட்டும் நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக ஹங்கேரி நாட்டு பிரதமரான விக்டர் ஓர்பான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்னார். உக்ரைன் ரஷ்யா போரில் இவருடைய ரஷ்ய ஆதரவு நிலைப்பாடு ரொம்ப சரியானதாக இருக்கும். ஆனால் இஸ்ரேல் விஷயத்தில் இவர் சறுக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஐசிசியோட நடவடிக்கைகள் வெட்கக்கேடானது, ரொம்ப இழிவாக இருக்குது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது அப்படின்னு அப்படின்னு வந்துட்டு அவர் வந்து ஒரு குற்றம் சொல்கிறாரு. இதோடு நிறுத்திக்காமல் ஒரு படி மேலே போய் நெத்தன்யாகுவை ஹங்கேரிக்கு அழைச்சி அவரோட பாதுகாப்புக்கும் சுதந்திரத்திற்கும் நாங்கள் கேரண்டி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதுக்கு நேர்மாறாக இருந்துச்சு நெதர்லாந்து நாட்டோட நிலைப்பாடு. ஐசிசியின் சுதந்திரத்தை நெதர்லாந்து மதிக்கிறது, அதனோட அடுத்த அது அது எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் முழுமையாக ஒத்துழைக்கும் அப்படின்னு நெதர்லாந்து நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரான வாப்கே ஹெக்ஸ்ட்ரா சொன்னார். அப்படின்னா நெத்தன்யாகுவும் நெதர்லாந்து நாட்டுக்கு வர்ற பட்சத்தில் அவர் அங்கே கைது செய்யப்படுவார் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். அமெரிக்கா என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் கொடுத்துச்சு, என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் அமெரிக்காவிலேருந்து வந்துச்சு? வழக்கமாக இஸ்ரேலால் விலைக்கு வாங்கப்பட்ட அமெரிக்க அரசியல்வாதிகள் வேறு யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க? நீங்கள் ஐசிசியுடன் ஒத்துழைத்தால் நாங்கள் உங்கள் மீது பல தடைகளை கொண்டு வருவோம் அப்படின்னு செனட்டர் லின்சி கிரஹம் அறிவிக்கிறார். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடல அப்படின்னு அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அவரும் இஸ்ரேலோட ஒரு கைக்கூலி தான் அப்படின்றத எந்த விதமான ஒரு சந்தேகமும் அதில் கிடையவே கிடையாது. ஆனால் அவரை சுற்றி இருக்கிற உள்வட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஐசிசி ஜட்ஜுகளுக்கு எதிராக தனிப்பட்ட முறையில் அவங்க மேலே தடைகளையும் நடவடிக்கைகளும் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறதா கேள்விப்படுறோம். இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் மேற்கு நாடுகளோட இந்த இரட்டை வேஷம் நமக்கெல்லாம் தெள்ள தெளிவாக புரியுது. இந்த வரலாற்று தீர்ப்பை கொடுத்த நீதிபதிகளை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இப்போ பார்ப்போம்.
ஓ இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் ஒரு சின்ன கதாநாயகன் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து ஜட்ஜ் தியோடோர் மெரான். இந்த நீதிபதியான தியோடோர் மெரான் இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் நடந்த அந்த ஹாலோகாஸ்ட்னு சொல்லப்படுற அந்த யூத இனப்படுகொலை இருக்கு இல்லையா, அதில் உயிர் பிழைச்சவர். இவர் வந்து இஸ்ரேல் நாட்டு குடியுரிமை இருக்கிற ஒரு யூதர், கனடாவிற்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதுவரும் கூட. நெத்தன்யாகுவுக்கும் கேலண்ட்டுக்கும் எதிரான சாட்சியங்களில் ஆய்வு செஞ்ச நீதிபதிகளில் இவரும் ஒருத்தர். இனவெறியும் மதவெறியும் புரையோடி போயிருக்கிற இஸ்ரேல் சமுதாயத்தில் பிறந்த ஒரு நல்ல மாணிக்கம் அப்படின்னு இந்த ஜட்ஜை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இன்னொன்று, பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜார்ஜ் க்ளூனியோட மனைவியும் மனித உரிமை வழக்கறிஞருமான அமால் க்ளூனி அவங்க கூட வந்து இந்த நெத்தன்யாகு வழக்கை விசாரித்த குழுவில் இருந்த ஒரு முக்கியமான நபர்களில் ஒருத்தர். இது பல பேருக்குமே தெரியாத ஒரு விஷயம். நீதிபதி மெரானோட இஸ்ரேலிய யூத பின்னணி அவரோட முடிவுக்கு தனித்துவமான ஒரு வெயிட்டை கொடுக்குது. இனப்படுகொலையோட கொடூரத்தை நேரில் பார்த்த ஒருத்தர் காசாவில் நடந்த நடவடிக்கைகளுக்கு கைது வாரண்ட்டுகளை கண்டிப்பாக கொடுக்கணும்னு முடிவு செய்கிறார். அவரோட இந்த நல்ல முடிவு ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை இந்த உலகத்துக்கு அனுப்புது. இனப்படுகொலையோட துன்பத்தை ஏற்கனவே அனுபவிச்சு இருந்தாலும் அவங்க அதே இனப்படுகொலையை மற்றவங்க மேலே செய்யக்கூடாது அப்படின்றது தான் இந்த தீர்ப்பு உணர்த்துது. சரி, இது இஸ்ரேலோட இனவெறி கொள்கைக்கு எதிரான ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லலாமா? இந்த வழக்கு நெத்தன்யாகுவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சில பேர் வாதாடுறாங்க. இது இஸ்ரேலோட பரந்த கொள்கையான இனவெறி கொள்கையை பற்றியது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இஸ்ரேலோட கருத்தியல் அடித்தளமாக இருக்கிற அந்த ஜியானிசம், பிரிவினை, ஆதிக்கம் செலுத்துறது, இனவெறி, இதில் எல்லாம் ஆழமாக வேரூன்றி இருக்கிற ஒரு மோசமான மனித குலத்துக்கு எதிரான அமைப்பாக பலரா பலராக கூட இப்போ பார்க்கப்படுது. ஐசிசியோட தீர்ப்பு நேரடியாக தனிப்பட்ட நபர்களான நெத்தன்யாகுவையும் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற இருந்த யோவ் கேலண்ட்டையும் குறி வச்சாலும் கூட இந்த தீர்ப்பு மறைமுகமாக இஸ்ரேலோட ஜியானிச கொள்கையை எதிர்க்கிற ஒரு தீர்ப்பாக தான் இதை பார்க்கணும். சரி, நிஜமாவே தீர்ப்பு இந்த தீர்ப்பு வந்து உலகத்தை பிளவுபடுத்துச்சா? கண்டிப்பாக இந்த தீர்ப்பு கண்டிப்பாக உலகத்தை பிளவுபட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஹங்கேரி போன்ற நாடுகள் நெத்தன்யாகுவுக்கு பின்னால் அணிவகுத்து நின்னாலும் கூட மற்ற நாடுகள் இந்த இந்த போருக்கு நீங்கள்லாம் எதுக்கு உடந்தையாக இருந்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுங்க இன்னும் கூட இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்கிறாங்க. இந்த ஆயுத விற்பனை இன்னும் கூட மோதலை தூண்டுறதோடு மட்டும் இல்லாமல் பல மனித உயிர்கள் போகிறதுக்கு பெரிய பங்கு வகிக்குது. இஸ்ரேலுக்கும் இனியும் ஆயுத விற்பனையும் செய்கிற நாடுகள் கண்டிப்பாக இந்த இனப்படுகொலைக்கு துணை போகிற நாடுகள் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு வெட்கக்கேடு. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்கிற ஒவ்வொரு நாடும் மனித குலத்துக்கு எதிரான இஸ்ரேலோட குற்றங்களுக்கு உடந்தையாக இருக்குன்னு தான் இதுக்கு அர்த்தம். இது இன்னொரு முக்கியமான கேள்வியை கூட எழுப்புது. இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஆயுதத்தை வந்து சப்ளை செய்கிற இந்த நாடுகள் மேலே கூட இப்படியான ஒரு தீர்ப்பை எழுதணுமா? எழுதினாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்லை அப்படின்றது அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஓகே, இந்த தீர்ப்பு குறித்து என்னோட பர்சனல் கருத்து, என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன?
என்னுடைய பர்சனல் கருத்து என்ன அப்படின்னா, பென்யமீன் நெத்தன்யாகுன்ற மனிதன் கண்டிப்பாக நீதியின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆனால் இது நடக்குமா அப்படின்னா நடக்காது. அதுதான் யதார்த்த உண்மை. சரி, அப்போ இதெல்லாம் எதுக்கு? பென்யமீன் நெத்தன்யாகுவுக்கு எதிராக ஐசிசியோட பிடிவாரண்ட் அந்த ஒரு ஒரு தனி அந்த தனி மனிதனை பற்றின ஒரு விஷயம் மட்டும் இல்லை, சர்வதேச நீதி சக்தி வாய்ந்த தலைவர்களுக்கு நீதிக்கு முன்னால் நிற்க வைக்க முடியுமா அப்படின்றது தான் இங்கே கேள்வி. ஆனால் சங்கடமான உண்மை என்ன அப்படின்னா, ஐசிசியோட அதிகாரம் ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை. அவங்க வழங்குற அந்த தீர்ப்பு எப்போவுமே அந்த கட்டத்தில் இருக்கிற புவிசார் அரசியலுக்கு இழுத்து வளைச்சி ஆடுற ஒரு கேமாக தான் இன்றைக்கி வரைக்குமே எல்லா மேற்கு நாடுகளும் கையாண்டிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி. வரலாற்று ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஐசிசியோட தீர்ப்புகள் எப்படி அமைஞ்சது இருக்குன்னா, தப்பு செய்கிற ஆசிய ஆப்பிரிக்கா தலைவர்களை மட்டுமே குறி வச்சு அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அதே மேற்கு நாடுகளில் இருக்கிற தலைவர்கள் தப்பு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களை குறி வைக்கிறதுல ஐசிசி என்றைக்குமே தவறிடுச்சு. அதாவது வெள்ளைக்கார மேற்கு நாடுகளுக்கு ஒரு நீதி, கருப்பு தோல் பிரவுன் தோல் நாடுகளுக்கு இன்னொரு நீதி. இப்படி தான் ஐசிசியோட செயல்பாடு வரலாற்று ரீதியாக இருக்க இருந்துச்சு. ஏறக்குறைய முதல் முறையாக ஒரு வெள்ளைக்கார நாடான இஸ்ரேலை ஐசிசி இப்போ சரியாக வந்து குறி வச்சிருக்கு. ஆனால் இதை தாங்க முடியாமல் மேற்கு நாட்டு தலைவர்கள் எல்லாம் குதிக்கிறாங்க. இதில் இவங்களோட ரெட்டை வேஷம் ரொம்ப தெளிவாக வெளிப்படுது. அதாவது இவங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஏழை ஆப்பிரிக்க ஆசிய நாடுகள் ஐசிசி தீர்ப்புகளுக்கு இணங்கி நடக்கணும். ஆனால் இவங்க மட்டும் அதுக்கு இணங்கி நடக்க மாட்டாங்க. இதை நான் வந்து சும்மா அடிச்சு விடல, இப்படி தான் நடந்திருக்கு. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவுடைய நடவடிக்கைகளை விசாரித்தப்ப அமெரிக்கா இதுக்கு எதிராக கடுமையாக எதிர்வினை ஆற்றினாங்க. வெளிப்படையாக ஐசிசி அதிகாரிகளுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை நடவடிக்கை எல்லாத்தையுமே வந்து எடுப்போம் அப்படின்னும், அவங்க மேலே பல ஒரு தடைகளை விதிப்போம் அப்படின்னு அமெரிக்கா ஓப்பனாக சொல்லிச்சு. நெத்தன்யாகுவோட கைது வாரண்ட்டுக்கு கூட அமெரிக்கா அதே போல தான் ரியாக்ட் பண்ணுச்சு. இதிலிருந்தே அவங்களோட இந்த ரெட்டை நிலைப்பாட்டை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகள் மத்தியில் ஐசிசி ஒரு நம்பகமான அமைப்பு இல்லை அப்படின்றத அந்த அந்த உணர்வு வந்து ரொம்ப பலமாக இருக்குது. அதில் உண்மையும் கூட. ஆனால் மெல்லமாக இந்த நிலைமை வந்துட்டு மாறுது. ஏழை நாடுகளாக இருந்த சீனா, இந்தியா, அப்புறம் ரஷ்யா, அப்புறம் பல ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் மெல்லமாக பொருளாதார முன்னேற்றம் அடையிறதால மேற்கு நாடுகளோட ஆதிக்கத்துக்கு சவால் விடுறாங்க. நெத்தன்யாகு போல போர்க்குற்றங்களை செஞ்ச தலைவர்கள் ஐசிசியால் உண்மையாக தண்டனை கொடுக்க முடியாவிட்டாலும் கூட அவங்கள உலக அரங்கத்தில் பல நாடுகள் ஒதுக்க ஒரு வழி பிறந்திருக்கு. ஐசிசியோட தீர்ப்பு ஏன் முக்கியமானது அப்படின்னா, சில பேருக்கு மட்டுமே நீதி கிடைக்கும், சில பேருக்கு நீதி கிடைக்காது அப்படின்ற அந்த இது விஷயத்தை வந்து இது தோலுரித்து தோலுரிச்சி வந்துட்டு காட்டுது. நெத்தன்யாகுவோட போர்க்குற்றங்கள் ரொம்ப விரிவாக ஆவணப்படுத்தப்பட்டு இருக்கு. பல பேரோட உள்ளங்கையில் இருக்கிற செல்ஃபோன்லேயும் இஸ்ரேலோட எல்லா குற்றங்களும் பதிவாகி இருக்கு. புவிசார் அரசியல் வசதிகளுக்காக ஐசிசியோட தீர்ப்பெல்லாம் புறக்கணிக்கிறது அப்படின்றது இது ஏற்படுத்தப்பட்ட, அதாவது இந்த ஐசிசி ஏற்படுத்தப்பட்ட இந்த காரணத்தையே வந்து ஒரு கேலி கூத்தாக்குது. எந்த நாட்டுக்கு நெத்தன்யாகு பயணம் செஞ்சாலும் அவரை கைது செஞ்சு சிறையில் அடைக்க வேண்டும். இதுதான் பல ஏழை நாடுகள் பல பல மனித உரிமை ஆர்வலரோட உள்ளார்ந்த ஒரு கோரிக்கை.
மேற்கு நாடுகளோட தலைவர்கள் அவருக்கு ஆதரவு தர தர ஐசிசியோட சட்டப்பூர்வமான தன்மை கேலிக்கூத்தாயிடும். ஐசிசி மேலே ஒரு நம்பகத்தன்மை எப்போவுமே இருக்கணும்னா நெத்தன்யாகுவை அவருடைய அந்த பாதுகாப்பு அமைச்சராக இருந்த யோவ் கலண்ட் இந்த இரண்டு பேரையுமே கைது செய்ய வேண்டும். மேற்கு நாடுகளோட இந்த முள்ளமாரித்தனத்தை சவால் விட்டு அடக்கிற நேரம் நெருங்குது. பல உலக நாடுகள் மேலே பல போர்கள் தொடுக்கிற அமெரிக்கா அரசாங்கத்தின் மேலே சட்டம் தன்னோட கடமையை செய்யணும். சரி, நெத்தன்யாகு நிஜமாவே கைது செய்யப்படுவாரா? உண்மையை சொல்லணும்னா இல்லைன்றது தான் இதுக்கான பதில். சக்தி வாய்ந்த நாடுகளோட கூட்டாளியாக இருக்கிற நெத்தன்யாகு கண்டிப்பாக கைது செய்யப்பட மாட்டார். அரசியல் அதிகார நாடகங்கள் நிறைஞ்ச இந்த உலகத்தில் நீதி எப்போவாவது தான் நிலைநாட்டப்படுது. இதுதான் கசப்பான உண்மை. உலகத்தில் நடக்கிற விஷயங்களை செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் Mr Ulagam சேனல். ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றி ஆழமாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.